சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, syria வில் இஸ்லாமிய குடியரசு கடுமையான தோல்வியை சந்தித்தது iran ஜெனரல் வெளிப்படை. ஆயிரம் புதிய மூலோபாய ட்ரோன்களை படையில் இணைக்கும் iran ராணுவம். ஈராக்கில் சட்டவிரோத அமெரிக்க இருப்புக்கு எதிராக நிற்குமாறு ஈராக் பிரதமரை வலியுறுத்தும் khamenei. hezbollah வுக்கு செல்லும் நிதி beirut விமான நிலையத்தை தாக்க israel திட்டம். iran மற்றும் ரஷ்யா இடையே கையெழுத்தாகும் மூலோபாய ஒப்பந்தம். வரைபடம் வெளியிட்ட இஸ்ரேல் கொந்தளிக்கும் நாடுகள். ரஷ்யாவின் கொடூர குண்டுவீச்சு, உக்ரைனில் கொல்லப்பட்ட பதிமூன்று பேர். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். syria வின் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத் பதவி கவிழ்க்கப்பட்டதை அடுத்து இஸ்லாமிய குடியரசு syria வில் குறிப்பிடத்தக்க தோல்வியை சந்தித்துள்ளது என்று ஈரானிய ஜெனரல் பெக்ரோஸ் எஸ்பாட்டி தெரிவித்துள்ளதாக உள்ளூர் ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. syria வை இழப்பதை பெருமைப்பட வேண்டியதாக கருத முடியாது. நாங்கள் மிக மோசமாக தோற்கடிக்கப்பட்டோம். நாங்கள் மிக பெரிய அடியை எடுத்தோம். அது மிகவும் கடினமாக இருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அசாத்தின் வீழ்ச்சிக்கு முன்னர் சிரிய ஜனாதிபதியுடனான ஈரானின் உறவு பதட்டமாக இருந்தது. ஏனெனில் அக்டோபர் ஏழு படுகொலையை தொடர்ந்து ஈரானிய பினாமி குழுக்கள் இஸ்ரேலை அதன் பிரதேசத்தில் இருந்து தாக்க அசாத் அனுமதிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யூத அரசை தாக்குவதற்கு syria விற்குள் இருந்து தனது இராணுவ வளங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை விவரிக்கும் திட்டங்களை இஸ்லாமிய குடியரசு அசாத்திடம் சமர்ப்பித்தது என்றும் அவர் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் iran syria விலிருந்து தொடர்ந்து செயல்படும் என்று அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் போது ரேடார்களை அணைத்து விட்டதாக கூறி மூத்த இராணுவ பிரமுகர் ரஷ்யாவை விமர்சித்தார். சிரிய உள்நாட்டு போரில் கிளர்ச்சியாளர்களின் இலக்குகளுக்கு பதிலாக ரஷ்ய ராணுவம் syria வில் திறந்த வெளியில் குண்டு வீசி தாக்கியதாக அவர் கூறினார். இஸ்ரேலை மூன்றாவது முறையாக தாக்கும் ஈரானின் திட்டம் குறித்தும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் ராணுவம் தனது படைகளில் ஆயிரம் மூலோபாய ஆளில்லா விமானங்களை இணைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தும் என்று கூறப்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் ஆயுதப்படை தளவாடங்களுடன் இணைந்து இராணுவத்தால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்கள் வரும் நாட்களில் இராணுவத்தில் சேர உள்ளன. வியாழன் அன்று நடந்த ஒரு விழாவின் போது ஈரானின் இராணுவ தரைப்படைகளின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் கியூமர்ஸ் ஹெய்டாரி மேம்பட்ட இராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை பெறுவதற்கு இராணுவத்தின் தரைப்படைகளின் திறனை வலியுறுத்தினார். புதிய ஆயுதம் நான்கு அத்தியாவசிய திறன்களை கொண்டுள்ளது. நீண்ட தூரம், துல்லியம், நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க் நோக்கு நிலை ஆகியவை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பயன்படும் என்றும் அவர் எடுத்துரைத்தார். சமீபத்திய ஆண்டுகளில் iran தனது ட்ரோன் திறன்களை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் ஆளில்லா வான்வழி தொழில்நுட்பத்தில் தன்னை ஒரு முக்கிய வீரராக நிலைநிறுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் அயதுல்லா சையத் அலி khamenei ஈராக்கில் அமெரிக்காவின் சட்டவிரோத இருப்புக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்குமாறு ஈராக் பிரதமர் முகமது ஷியா அல் சூடானியை வலியுறுத்தினார். இதுகுறித்து khamenei தனது எக்ஸ் ட்விட்டர் கணக்கில் பதிவிட்டுள்ளார். ஈரான் அரசு ஊடகமும் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈராக்கில் அமெரிக்கா இருப்பதை சட்டவிரோதமானது என்று கண்டித்த இஸ்லாமிய குடியரசின் தலைவர் அது நாட்டின் ஜனநாயகத்தை அச்சுறுத்துவதாக கூறினார். ஈராக்கில் அமெரிக்க ஆக்கிரமிப்பு படைகள் இருப்பது சட்டவிரோதமானது, மக்கள் மற்றும் அரசாங்கத்தின் நலன்களுக்கு எதிரானது என்று khamenei சுட்டிக்காட்டியுள்ளார். பிராந்திய வளர்ச்சிகளில் வெளிநாட்டு அரசாங்கங்களின் பங்கு குறிப்பாக syria வில் முற்றிலும் தெளிவாக உள்ளது என்று khamenei பதிவிட்டுள்ளார். ஈரான் ஆதரவு போராளிகள் ஈராக்கின் மக்கள் அணிதிரட்டல் பிரிவு ஈராக்கின் அதிகாரத்தின் முக்கிய கூறுகளில் ஒன்றாகும். மேலும் அதை மேலும் வலுப்படுத்தவும் முடிந்தவரை மேம்படுத்தவும் பயனுள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று khamenei தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஈராக்கில் தனது இருப்பை விரிவுபடுத்த முயல்கிறது என்பதற்கான அறிகுறிகளும் ஆதாரங்களும் உள்ளன. இந்த ஆக்கிரமிப்பு உறுதியாக எதிர்க்கப்பட வேண்டும் என்று எக்ஸில் khamenei வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் ஈரானிய மகான் ஏர் விமானத்தில் கொண்டு செல்லப்பட்ட நிதி லெபனானை தளமாக கொண்ட ஈரானிய ஆதரவு குழுவான hezbollah வை சென்றடைந்தால் israel பெய்ரூட் ரஃபிக் ஹரிரி சர்வதேச விமான நிலையத்தில் குண்டு வீசி தாக்குதலை நடத்த திட்டமிட்டது என்று சவுதி அரசுக்கு சொந்தமான அல் அரேபியா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்று தெஹ்ரானில் இருந்து lebanon தலைநகருக்கு மகான் ஏர் விமானம் மூலம் மில்லியன் கணக்கான டாலர்களை hezbollah விற்கு இஸ்லாமிய குடியரசு மாற்ற திட்டமிட்டுள்ளதாக மேற்கத்திய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி சவுதி செய்தி நிறுவனமான அல் ஹதத் வெளியிட்ட செய்தியை தொடர்ந்து அந்த விமானம் hezbollah விற்கு நிதியை எடுத்து செல்லக்கூடும் என்ற தகவலை தொடர்ந்து beirut விமான நிலையம் உஷார் நிலையில் இருப்பதாக அன் நகர் தெரிவித்துள்ளது. ஈரானிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபதேமே மொஹஜரானி ஜனவரி பதினேழு அன்று ஈரானும் ரஷ்யாவும் ஒரு விரிவான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளதாக அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கசான் விஜயத்தின் போது நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் உட்பட முந்தைய கலந்துரையாடல்களின் போது இந்த முக்கிய ஒப்பந்தத்திற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டதாக மொஹயரானி குறிப்பிட்டுள்ளார். மூலோபாய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதை தவிர ஜனாதிபதி பெசஸ்கியன் மற்ற இரண்டு முக்கியமான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த ரஷ்யாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளார் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முதலாவதாக மொஹஜெரானி வடக்கு தெற்கு வழித்தடத்தை முன்னிலைப்படுத்தினார். இது குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டது மற்றும் விவாதங்களின் மையப்பொருளாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாவதாக ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கு எரிவாயு மாற்ற திட்டத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முக்கிய திட்டங்களில் உள்ள முதலீடு தடைகளை ஆய்வு செய்வதற்கும் குறைப்பதற்கும் ஈரானிய ஜனாதிபதியின் நேரடி உத்தரவை தொடர்ந்து ஒரு சிறப்பு பணிக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பணிக்குழு தடைகளை தீவிரமாக கண்டறிந்து அவற்றை குறைக்க முயற்சிக்கும் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்ட எந்தவொரு நாடும் செயல்படுத்தல், திரும்பிச் செலுத்துதல் மற்றும் திட்ட அமலாக்கத்தின் பிரத்தியேகங்கள் தொடர்பான சில உத்தரவாதங்களை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மொஹஜெரானி சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான வரவிருக்கும் மூலோபாய ஒப்பந்தம் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதற்கும் கூட்டுறவு மனப்பான்மையை வளர்ப்பதற்கும் தயாராக உள்ளது. மேலும் உலக அரங்கில் இரு நாடுகளின் பகிரப்பட்ட நிலைப்பாடுகளை மேலும் உறுதிப்படுத்துகிறது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் Palestine மற்றும் ஜோர்டான், Lebanon மற்றும் syria வின் பெரும் பகுதிகளில் இஸ்ரேலுக்கு வரலாற்று பிரதேச உரிமைகள் என்று கூறி இஸ்ரேலின் புதிய வரைபடத்தை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் அதன் அரபு மொழி ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளில் பதிவேற்றியதை அடுத்து ஒரு புயல் வெடித்துள்ளது. வரைபடம் இஸ்ரேலை சித்தரிக்கிறது. இந்த வரைபடம் நேரடியாக இறையாண்மையை மீறுவதாக கூறி பல அரபு நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. புதிதாக பகிரப்பட்ட வரைபடத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பகுதிகள் மற்றும் அண்டை அரபு நிலங்களின் சில பகுதிகள் கிரேட்டர் இஸ்ரேலின் பகுதியாக உள்ளதாக இந்த நாடுகள் வாதிடுகின்றன. இந்த இடுகை பலஸ்தீனியர்கள் மற்றும் அரபு நாடுகளிடையே சீற்றத்தை தூண்டியுள்ளது. அவர்கள் இஸ்ரேலின் விரிவாக்க அபிலாஷைகளை தடுக்கவும் மேலும் பலஸ்தீனிய மற்றும் அரபு பிரதேசங்களை ஆக்கிரமிக்கும் முயற்சிகளை தடுக்கவும் சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் கத்தார் ஆகியவை புதிய வரைபடத்தை விரிவாக்கவாதத்துடன் இணைத்து அதனை கண்டித்துள்ளன. கூடுதலாக பலஸ்தீனிய நிர்வாகம் மற்றும் Hamas ஆகியவையும் வரைபடத்தில் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளன. ஜோர்டானின் வெளி விவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் பதிவை கடுமையாக கண்டனம் செய்தார். பலஸ்தீனிய நாடு ஸ்தாபிப்பதை தடுப்பதற்காக இஸ்ரேலின் வலதுசாரிகளால் பிரச்சாரம் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் குழப்பம் என்று சித்தரித்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசங்கள் மற்றும் ஜோர்டான், Lebanon மற்றும் syria வின் சில பகுதிகள் உட்பட வரலாற்று இஸ்ரேலை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறும் வரைபடங்களை israel வெளியிட்டதை அமைச்சகம் கடுமையாக கண்டிக்கிறது என்று செய்தி தொடர்பாளர் கூறினார். கத்தாரின் வெளியுறவு அமைச்சகம் வரலாற்று இஸ்ரேலை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறும் வரைபடம் சர்வதேச விதிமுறைகளின் அப்பட்டமான மீறல் என்று கூறியது. இறுதியாக உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய பயங்கரமான குண்டு வீச்சு தாக்குதலில் பதிமூன்று பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். உக்ரைனின் ஜாபோரிஜியா நகரத்தின் மீது ரஷ்யா நடத்திய கொடூர தாக்குதலில் குறைந்தது பதிமூன்று பேர் பலியாகியுள்ளனர். மேலும் இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த மரண செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்ட வீடியோ செய்தியில் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதல் திட்டமிட்ட பயங்கரவாத செயல் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யா ஜாபோரிஜியாவின் மீது விமான தாக்குதல் நடத்தியது. இது அப்பாவி பொதுமக்களை திட்டமிட்டு தாக்குவது என்று அவர் வலியுறுத்தினார். பலர் காயமடைந்துள்ளனர். அவர்களுக்கு அனைத்து வகையான மருத்துவ உதவிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. துரதிருஷ்டவசமாக பதிமூன்று அப்பாவி உயிர்கள் பறிபோயிருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளது. உயரமான குடியிருப்பு கட்டடங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் முக்கியமான கட்டமைப்புகள் கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளன.
குண்டுவெடிப்பில் சிதறிய பாகங்கள் பேருந்துகளில் மோதியதால் பயணிகள் மேலும் ஆபத்தில் சிக்கினர். பிராந்திய ஆளுநர் இவான் ஃபெடோரோவ் ரஷ்ய படைகள் குடியிருப்பு பகுதியை திட்டமிட்டு குறிவைத்து குறைந்தது இரண்டு குடியிருப்பு கட்டடங்களின் மீது வழிகாட்டப்பட்ட குண்டுகளை வீசியதாக உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.